ஹாய் வைங்க. வைங்க. தூக்குங்க. பொங்கல் அவங்களே செஞ்சு அவங்களே சாப்பிட்றாங்களேம்மா. நல்லா இருக்காடி தங்கம்.
கல் ஏத்துன்னு வரா.
என் பக்கத்தில் வரக்கூடாதான்.
ஐயோ, அவ்வளோ பெரிய கல்லு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுங்க. பொங்கல்லே இன்னைக்கு தான் பெரிய பொங்கல் இல்லைம்மா?
ஆமாம்,
பெரிய பொங்கல். எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் சாமி கும்பிடுறோம். ஸ்ரீவாணி பாப்பா தான் இன்னைக்கு வந்து பொங்கலே வைக்க போறாங்க. ஆனால் அவங்க எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி தெருவாசல் போய்கிட்டு கோலம் போட்டணும். அப்புறம் எல்லாருமே சொல்லுவாங்க தை பிறந்தா வழி பிறக்குன்னு. அந்த மாதிரி எல்லாருக்குமே தை பிறந்தா வழி பிறக்கும். இந்த வருஷத்துலேருந்து எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். எங்களுக்கும் நல்லது நடக்கணும். நாங்கள் உங்களுக்கொசரம் வேண்டிக்கிறோம், நீங்களும் எங்களுக்கொசரம் வேண்டிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பாப்பா எழுந்துக்கு தக்க நம்ம கோலம் போட்டு முடிச்சிடலாம். ஏன்னா அவங்க போடுற கோலமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே எல்லாரும் கோலம் போட்டாங்க, இன்னும் நம்ம ஒண்டி தான் கோலம் போடல. ஏன்னா பாப்பா வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகுறதுனால எழுந்து போவே விட மாட்டேன்றாங்க. ஏன்னா வெளியவே வர முடியலங்க, செம்ம குளிர். கொஞ்ச நேரம் குளிருதுன்னு கட்டி பிடிச்சிக்கிறா, இல்லைன்னா கொஞ்ச நேரம் புழுக்கமாகுதுன்னு ஃபேனை போட சொல்லி அழுவுறா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோலம் போட்டுடலாம். நம்ம தெருவாசல் பெருக்கிட்டு கோலம் போட்டுடலாம். அம்மா, இன்னைக்கு பானை தான் போடணுமா, வேற எதுவும் போடக்கூடாதா?
என்னம்மா? கோலம் போட்டு பானையும் போடலாம், கோலமும் போடலாமா?
ஏன்னா எல்லாரும் பானை தான் போட்டுக்கிறாங்க, நம்ம ஒண்டி பானை போடல.
ரெண்டுமே போடலாம், அதில் என்ன இருக்கு?
அப்படியா? சரி.
என்ன பண்ண போற?
கோலம் போடுறோம்மா. அம்மா இங்க போதுமா, இன்னும் மேலே வைக்கணுமா?
போதும், ஆட்டம் போடு.
இங்கேயே போதுமா?
ஆ, என்ன முட்டை போட்டுனுக்குற?
ஸ்ரீவாணி வந்து உடைக்கிறதுக்கு.
ஆ,
போதுமாமா? பானை
போதும் போதும். பானை போடுறதுக்கு கூட ரவுண்டா நான் வச்சு போடுறேன்.
எனக்கு வரலம்மா, அதனால அப்படி போடுறேன்.
சரி சரி, போதும் போதும்.
போதல்ல பானை? ஓகேவா?
ஆ.
இப்போ இப்படி மேல இப்படி இப்படி போடுவா.
ஆமாம் ஆமாம்,
சரி, இது போட்டுட்டா?
போட்டுரு.
இப்போ இது ரவுண்ட் ரவுண்டா.
ஆமாம்,
என்னம்மா சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து போட்டுன்னு இருக்குங்க. 2 ஹவர் ஆயிடுச்சுங்க. 6 மணிக்கு கோலம் போட வந்தால் மணி டைம் பார்த்தீங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி நான் கோலம் போட்டதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் தான். ஜஸ்ட் ஒரு பானை, அதுக்கப்புறம் 2 கரும்பு போட்டுருவேன், இந்த விளக்கு, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போதான் நான் வந்து போட்டிருக்கேன். மறக்காம இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க, ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் இனிமேல் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்ற வேலை தான். ஸ்ரீவாணி பொங்கல் வைக்கணும்ல, ஸ்ரீவாணி பாப்பாவையும் ரெடி பண்ண. சரி வாங்க போகலாம்.
1 hour later.
பாருங்க, கோலம் காலையில இருந்து 2 ஹவர் கஷ்டப்பட்டு போட்டா இந்த மழை ராஜா வந்து இந்த கோலத்தை பாருங்க அழிச்சுன்னு இருக்காரு. இது நியாயமா உங்களுக்கு? நீங்களே சொல்லுங்க. நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்கோம் இந்த தெருவில், இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கோலம் போட்டுருக்கோம். இவங்க நாங்க போறது, இவர் வந்து அழைக்கிறது மழை ராஜா. என்ன ஸ்ரீவாணிமா? ஸ்ரீவாணியே சொல்றாங்க, குழந்தை அவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டா கோலம் கூட. இன்னைக்கு சூப்பர் பொங்கலுங்க நம்மளுக்கு, மழை பொங்கல். ஏன்னா மழையில அது கோலங்கள்லாம் கலர் இல்லாதனால மழை பொங்கல். அப்ப கூட ஆனா ஒன்னும் போல, எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கு. இந்த பொங்கல் மேல பொங்கி ஊத்துதுல, அது வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே திரும்பிக்கின்னு எடுக்கணும். நானும் அங்க பாரு, ஆயா பாரு,
இன்னும் ட்ரெஸ் பண்ணாம
குளிச்சுட்டு.
தண்ணி ஊத்திட்டோம், தண்ணி ஊத்திட்டோம். மாமா, அப்பா, அம்மா எல்லாம் குளிச்சாச்சு. நாங்க தான் இப்போ வெயிட்டிங், போய் குளிச்சுட்டு வரணும்.
இன்னும் ஒரு 5 நிமிஷங்க ஸ்ரீவாணி ரெடி ஆயிடுவா. ஸ்ரீவாணி அங்க பாரு, ஆயா பாரு, நான் வச்சுக்கிறாங்க.
கம்பெல்லாம் பிச்சு போட்டா.
இதோ என்கிட்ட இருக்கு கம்பல், இன்னும் போடணும். கம்பல் இருக்கு, கையில இருக்கு, போட்டு. என்ன லலிதா பொங்கலுக்கு ஸ்ரீவாணி பாருங்களேன்.
ஸ்ரீவாணி பாப்பா தான் பொங்கல் வைக்க போறாங்க இங்க. நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணு. அவங்களுக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா இருந்தா ரொம்ப ஜாலிங்க. அவங்க அப்பா வெளியே வந்து உக்காந்துட்டு அந்த அம்மாக்கு ஹாப்பி.
ஹாய்.
எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி பொங்கல் சொல்றீங்க.
நானா ஹாப்பி பொங்கல் சொல்லு நானா.
ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
போதும், சூப்பரா இருக்குது. அரிசி போடுறியா? இந்தா இந்தா போடு. அப்படியே இரு இரு, அம்மா தரேன் இரு. இந்தா இந்தா. போடு போடு. ஸ்ரீவாணி அரிசி போடுறா பொங்கலுக்கு.
நானா என்ன போடுற?
அங்க அப்பாண்ட சொல்லு.
என்ன போடுற? அரிசி. நீ ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க.
இப்போ கழுவிடலாமா? இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். கழுவிடலாம்.
தூக்கி வைங்க. வைங்க. சூப்பர்.
ஸ்ரீவாணி பாப்பா பொங்கல் வச்சுட்டாங்க.
இந்த சாரி எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க.
இரு ஆகட்டும், இரு செஞ்சோன்னா நம்ம சாமி கும்பிட்டு சாப்பிடலாம்.
அவருக்கு லலிதா அவர் கலார்னா லலிதா அவளுக்கு.
ஆமா, கொம்முன்னு இருப்பா. என்னது ஸ்ரீவாணிமா? என்னது ஸ்ரீவாணிமா? சார், அப்படி நடந்து போயிட்டு வாங்க, அப்படி நடந்து போயிட்டு வாங்க.
போங்க போங்க போங்க.
கரும்பெல்லாம் புடிக்கூடாது.
நீ அப்படியே போங்க, அப்படியே போங்க. தாத்தா கிட்ட போங்க, தாத்தா கிட்ட போங்க, போங்க போங்க போங்க. அண்ணா பொங்கல் வருதா?
ஆ வருது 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 வருது.
ஏய் சூப்பர் சூப்பர். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
பொங்கல் பொங்குது.
ஆ பொங்குது பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்
பொங்கல், பொங்கலோ
பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்
பொங்கல், பொங்கலோ
பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்
பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
ஸ்ரீவாணி வைக்கிற பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ.
சிவானியோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஸ்ரீவாணி வைக்கிற பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஸ்ரீவாணி வைக்கிற பொங்கலுங்க பொங்கி மேல வந்துச்சா.
ஏய் சூப்பர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
ஆ சொல்லுமா ஸ்ரீவாணிமா.
பொங்கலோ பொங்கலோ பொங்கல்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கரெக்டா சூரிய பகவான் வந்துட்டாரு பொங்கலுக்கு. பொங்கல் பொங்குற டைம் பாருங்க, சூரிய பகவான் வந்துட்டாருங்க. வெயில் சுனீல அடிக்குதுங்க.
சூப்பர் சூப்பர். சூப்பர். ஓகே நானா, ஓகே நானா, ஓகே நானா.
அவங்க அப்பாட்ட எடுத்து காட்டுறா.
அவங்க அப்பா கிட்ட எடுத்து காட்டுனுக்குறா. ஆ ஆ
கரெக்டா பொங்கல் பொங்குறதுக்கும் வெயில் சுதீர்னு அடிக்கிறதுக்கும் கரெக்டா இருக்குங்க.
நானா ஹாப்பியா? சந்தோஷமா?
சந்தோஷம் சந்தோஷம் சொல்லு நானா.
சந்தோஷமா?
ஆ
ஓகேங்க.
இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
அவன் சொல்றான்
பொங்கலோ பொங்கல்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
தீபாவளி வச்சு நீங்க பொங்கல் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சந்தோஷங்க. போன வருஷம் வந்து பாப்பா வந்து குட்டி பாப்பா, அப்ப வந்து பொங்கல்லாம் கொண்டாடல.
இப்போ பெரிய பொண்ணு ஆயிட்டுக்கிறாப்பா, பொம்பளை.
இப்போ வந்து பெரிய பொண்ணு புடவை கட்டிக்கின்னு
புடவை கட்டின்னு இருக்காளம்மா.
புடவை கட்ட பொம்பளை.
அழகா அவளே வந்து அரிசி எடுத்து போட்டு, என்னடா நான் இங்க வந்துரு, இங்க வந்துரு,
அங்க பாரு, அங்க பாரு, அங்க அங்க பாருங்க.
என்ன நீ தானே அரிசி எடுத்து போட்ட நைனா?
ஆமா, அரிசி அவ தான் எடுத்து போட்டா.
வா ஆயா கிட்ட வரியா?
ஒலை குண்டானா பாப்பா தான் எடுத்து வச்சா. எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க வீடியோல.
சரி நாங்கள் இப்படி உக்காடுறோம்.
ரொம்ப ஹாப்பியா இருந்ததுங்க.
ஐயோ, புடவெல்லாம் மேல போயிடுச்சு சைட்ல குழந்தைக்கு.
ஆ ஆ ஆ
தாத்தா அப்பாவா?
ஐயோ, அவங்க அப்பாண்ட போக கூடாதான்.
ஐயோ ஐயோ, அதனால தான் இறங்கிட்டு இருக்கிறாவ.
சரி, நீ வந்து நின்னுக்கோவா உங்க அப்பாண்ட.
அப்பா பாருமா, இதுமா.
உங்க அப்பா கிட்ட.
யாரும் போக கூடாது, நான் மட்டும் தான். நீ வந்து நில்லு இங்க.
சரிம்மா, அம்மா முன்ன இப்படி வந்து நில்லுங்க உங்க அப்பாண்ட.
அந்த மூணு பேர் தான், நாலு பேரும்.
எங்க போற ஸ்ரீவாணிமா?
அப்பா அது அம்மா அப்பா
தெரியல, இருங்க இருங்க இருங்க, அவ எங்க போறா, இருங்க.
புள்ள மேல நான் கை போட்டுக்கிறேன். அங்க பாரு.
என்னத்துக்கு கல் ஏத்துன்னு வரா?
அடிக்க போறா.
என் பக்கத்துல வரக்கூடாதான்.
என் புள்ள மேல நான் கை.
ஐயோ, அவ்வளவு பெரிய கல்லு.
உதப்படுடி. ஏய், அப்பா வச்சிருக்க அடிச்சுட்டா பாருங்க.
ஐயோ.
ஐயோ, வதையா.
உதடி. தோ இப்படி குத்துவடி, இப்படி குத்துவடி. ஐயோ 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 ஐயோ, இப்படி குத்து.
ஆ போடு போடு நானா. ஆ போட்டு போட்டுரு.
நீ போடு, நீ போடு. ஆ ஆ போட்டியா? ஆ.
இரு, சூடுமா. ஆ, கையில தரேன் தரேன். என்ன நானா?
அப்பா, பொங்கல் ரெடி ஆயிடுச்சா?
பொங்கல் ரெடிப்பா. இப்ப இதுல முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போடணும். போட்டா நம்ம போய் சாமிக்கு நடு வீட்டுல போட்டுடலாம்.
ஓகேப்பா, எத்துரு. ஸ்ரீவாணி பொங்கல் ரெடிங்க நம்ம வீட்டில்.
பொங்கல் ரெடிப்பா. தரேன் தரேன் தரேன்.
என்னண்ணா, என்ன வேணும் உனக்கு? வேணுமா? நான் தரேன், அப்பா வாங்கி தரேன். நான் வாங்கி தரேன் வா.
பொங்கல் செஞ்சுட்டா ஸ்ரீவாணி, எடுத்து காட்டு. இரு இரு இரு. ஆ ஆ, ஐயோ, என்ன?
இங்க பாரு, அப்பா பாரு.
அப்பா பாரு.
ஐயையோ, பொங்கல் அவங்களே செஞ்சு அவங்களே சாப்பிட்றாங்களேம்மா. நல்லா இருக்காடி தங்கம்.
அவளே ஒரு பொழுது விட்டா. ஆ, ரெண்டு கையில. ஆ, ரெண்டு கையில. ஆ, சாப்பிடுங்க. நல்லா இருக்காம்மா? இதுல வெல்லம் கம்மியாக தாங்க போட்டுருக்கோம். அதனால வந்து தாராளமாக பாப்பாக்கு கொடுக்குறோம்.
ம், சூப்பர். பொங்கல் கரெக்டாக நிறைவேறிச்சிங்க, ஸ்ரீவாணி பொங்கல்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் இவ தூங்குனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே அவங்க ஆயா உட்காந்து ரசிச்சு நிற்கிறாங்க அவங்க பேத்தி பண்றது.
ஒரு போய் விட்டாங்க.
ஸ்ரீவாணி அப்பாக்கு எத்தனாரா பாருங்க. பா, சூப்பராக இருக்குதுப்பா ஸ்ரீவாணி பொங்கல். நானா சூப்பராக இருக்கு. ஓகேவா? என்னண்ணா கொஞ்சனம்மா தங்கம் இது, எங்கள் வைரம் இது. காட்டு காட்டு, கொஞ்சம் அப்பா கொஞ்சம் வா. ஐயோ ஐயோ.
ஐயோ, லலிதா முடிஞ்சுதா லலிதா?
இதோ முடிஞ்சிச்சுப்பா.
ஸ்ரீவாணி எங்க?
ஸ்ரீவாணி பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அண்ணாண்ட பக்கம் வந்து பொங்கல் வச்சோம். பொங்கல் வச்சுட்டு மறுபடியும் வந்து இங்க சாமி கும்பிடுறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கல்
பொங்கல் மட்டும் இல்லைங்க, நம்ம எப்பயுமே வந்து எல்லா காய்கறியும் சேர்ந்து போட்டு குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அதுதான் ஸ்பெஷலே நம்ம வீட்டுல.
அந்த மாதிரி அப்படி இல்லை. ஏன் வந்து இந்த பொங்கலுக்கு எல்லா காய்கறியும் போட்டு வந்து குழம்பு வைக்கிறாங்கன்னா, இந்த பொங்கல் கொண்டி வெயில் இல்லாத சூரியன் பகவான் இல்லாத வந்து ஒரு ஒரு செடியும் வரல. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மழை இருக்கு, நகல் இருக்கு, காத்து இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஓ ஏ என்னடி இது, அந்த வாரிசு படத்துல ஃபைட் இருக்கு, டான்ஸ் இருக்கு, அண்ணி உந்தி வந்து இந்த படத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி.
இருந்தாலும் அவரு வந்தாதான் ஒரு செடி கூட துளுக்கும். அப்படி இல்லப்பா, என்னதான் காத்து மழை எதுல வந்து செடிங்க எது துளுத்தாலும் அந்த சூரிய பகவான் அந்த வெயில் படாத ஒரு செடி துளுக்காது, நம்மளுக்கும் உடம்பு நல்லா இருக்காது.
சூரிய பகவான் இல்லாம எதுவுமே நடக்காது.
அதனால அவரு கொடுத்த காய்கறிங்களை வச்சு இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து பிரசாதம் போடுறோம் நாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு ஏத்திக்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா பிரசாதம் வைக்கிறாங்க. ஸ்ரீவாணி செஞ்ச வெல்லம் பொங்கல், பொங்குன சாப்பாடுங்க இது. இப்படிதான் போடணும் சூரிய பகவானுக்கு.
லலிதா, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
சொல்லுமா.
நீங்க ரெண்டு பேரும் வெளியே இருந்தீங்க இல்லையா?
ஆமா, நீங்க பூஜை பண்ணிட்டு இருந்தீங்க.
பூஜை பண்ணிட்டு இருந்தேனா அப்பா இது ஒண்ணு, இது என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
ஆமா.
அப்பா வச்ச குழம்பு.
பாருப்பா. அம்மா நீங்க தானேம்மா வைக்கிறேன்னு சொன்னீங்க குழம்பு.
நான் தான் வைக்கிறேன்னு சொன்னேன். சமையல் பண்ற கேப்ல, நான் பூஜை பண்ற கேப்ல போய் இத பாரு, எல்லா காயும் போட்டு எப்படி வச்சிருக்கிறாரு பாரு.
பாருங்க குழம்பு பாருங்க, போட்டு குழம்பு இதே நல்லா திக்காக்குதம்மா.
திக்காகுது எல்லா காயும் பாப்பா.
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும் இந்த சாப்பாடு. அதான் அதுல இருக்க பூசணிக்காய் அவ்வளோ டேஸ்டா இருக்குமா. குழம்பே கம கமன்னு வாசனை வருதுமா.
அப்பா வச்ச குழம்புமா டேஸ்டா இருக்கும். சாமிக்கே அவரு அவருக்காண்டி சாப்பிடுற மாதிரி இருந்தா, கார்த்தி நீ வைக்கிற குழம்பு சூப்பர் அனுவாரு.
அதே அதே நைஸ்ல ஒரு பேரு.
ஆமா, கூப்பிடுறதே பேர் சொல்றதுக்கு தான். இதுல வேற அந்த காலத்துல வீட்டுக்கார பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்னு.
அது வந்து
இந்த காலத்துல சொல்லிதான் பேரிட்டே கூப்பிடுறாங்க. அதே வாடா ஆன்றாங்க, பேரிட்டே கூப்பிடுறாங்க.
நீங்க எப்படி கூப்பிடுவீங்க?
முதல்ல அவங்க அப்பா தான் கூப்பிடுவேன். எனக்கும் கோவம் வந்துச்சுன்னா வேற மாதிரி எல்லாம் கூப்பிடுவேன்.
சரிம்மா, நான் உனக்கு கேக்கட்டா?
சொல்லு.
திட்டக்கூடாது.
ஏன் திட்டுறேன்?
அதே மாதிரி நானும் கூப்பிட்டா எங்க வீட்டுக்கார?
நானா இதுவரையிலும் எங்க வீட்டுக்கார டேன்னு கூப்பிட்டது இல்ல. நீ எத்தனையோ வாட்டி டேன்னு கூப்பிட்டுக்கிற, போடான்னு சொல்லிக்கிற, உதப்படுறான்னு சொல்லி வீடியோ கோசன்றதுல அதே சாக்கில நீ பேசுறியே.
எதுக்கு வீடியோக்கு?
நான் இதுவரையிலும் சொன்னதே இல்லையே. நீ என்ன சொல்லிட்ட?
இப்ப உங்களுக்கு என்ன ஆசை? அப்பாவை சொல்லணும்.
நான் தாய் மாமன் பையனை கல்யாணம் பண்ணுகிறேன், என்ன மாமான்னு சொல்லி கூப்பிடுனாங்க. எனக்கு மாமான்னு சொல்லி கூப்பிட வரல.
அம்மா, நீங்க சின்ன வயசுல தாய் மாமா பையன், தாய் மாமாவை மாமா அணுவீங்க, தாய் மாமாவுடைய அவங்க பையனை மாமா அணுவீங்க. நாங்க லவ் பண்ற பையனை ஃபர்ஸ்ட் வாடா போடான்னு தான் சொல்லுவோம், அப்புறம் தான் மாமானுவோம்.
அதான்
சரி வாங்க சாமி கும்பலாம், எனக்கு பசி எடுக்குது வாங்க.
சாப்பாடு போட்டு வச்சுக்கிற அவரு அப்புறம் கோவம்
இந்த கேள்விக்கு யார் யார் பதில் சொல்றீங்களோ சொல்லுங்க, ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
உங்க வீட்டுக்கார நீங்க எப்படி கூப்பிடுவீங்கன்னு நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல் சூரிய பகவான்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். நீங்களும் சாமி கும்பிட்டுங்க, வேண்டிக்கங்க. பொங்கலோ பொங்கல்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து சாமி கும்பிட்டோம் வீட்டில். ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருந்தது.
அது லட்டு வந்து சாரி கட்டினது அழகே அழகுங்க.
அது இல்லாத உங்க லட்டு வேற.
என் கண்ணே எனக்கு பற்றும் போல இருந்தது. எப்படி சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பொழுது வீட்டுல, ஏன்னா வந்து சாமிக்கு போட்ட சாப்பாடு தான் நம்ம எடுத்து ஒரு பொழுது
காலையில இருந்து சாப்பிடலைங்க. இந்த வருஷமாவது சந்தோஷமா இருக்கணும். வந்து இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும், நிறைய ஃபாலோவர்ஸ் வரணும். இன்னும் நான் என் பொண்ணை, அப்பா அம்மாவை, லட்டு எல்லாருமே நல்லா பார்த்துக்கணும். இதில் என்னன்னா மெல்லவே முடியாது, மீங்கினும் போல இருக்குது.
அப்படி இல்லப்பா, காய்ங்கெல்லாம் இருக்குல்ல. அம்மாக்கு.
வாங்கிக்கோமா.
அப்பாக்கு.
ஸ்ரீவாணி அழுதுட்டு இருக்காங்க.
ஸ்ரீவாணி ஏந்துட்டாங்க, அதனால நான் வந்து ஒரு பொழுது விடுறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. ஸ்ரீவாணியும் அழுதுட்டு இருக்கா. இப்போ சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லைங்க. ஏன்னா அவ பால் குடிக்கிறா இல்லைங்களா, கூடவே படுத்துட்டு இருக்கணும். சரி நீ போ, நீ போய் பார்த்துக்கோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். பாப்பா எழுந்துக்கினாங்க, அழுகுறாங்க. நான் போய் பாப்பாவை தூங்க வச்சுட்டு வந்துடுறேன். ஓகே பாய் எல்லாருக்கும் மறுபடியும் ஹாப்பி பொங்கல்.
பாய். ஹாப்பி பொங்கல்.
இந்த வருஷம் போல எந்த வருஷமும் எல்லாம் சந்தோஷமா இருக்கும். ஓகே பாய்.
பாய்.
எவ்வளோ பெரிய கரும்பு பாருங்க, அதுவும் அடி கரும்புனா ரொம்ப டேஸ்டா இருக்கும். செம்ம இனிப்புங்க கரும்பு. கரும்பு இல்லாத பொங்கலே கொண்டாட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு பொங்கல் சாப்பிட்டுட்டு கரும்பு யாரும் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா தொண்டை கடிக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ரிலாக்ஸாக ஆகிட்டு இந்த கரும்பு சாப்பிட்ற சுகமே ஒரு சுகம். 2 வருஷமாக இதை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா என்ன பண்ணுவார், இந்த கரும்பை வந்து இந்த தோலெல்லாம் மேலே சீவிட்டு நாலு நாளாக நாலாக வெட்டி அதுலேயே தோலை உரிச்சு கொடுப்பாரு. இந்த கரும்பு சாப்பிட்றப்ப அவர் ஞாபகம் தான் வருது. அவருக்கும் கரும்புனா ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுறது, சில பேர் எல்லா நாளும் நம்ம கூட இருக்க மாட்டாங்கல்ல.